வணக்கம், நான் உங்கள் கடல் விவசாயி. இப்போ வந்து நான் mandapam வடக்கு கடற்கரை பகுதியில் ஏலம் நடக்கக்கூடிய இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். இங்கே வழக்கம் போல் எப்போ வந்து மீன்கள் வந்து ஏலம் போயிட்டுருக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து மீன்கள் எல்லாமே அதிக அளவுக்கு விலை வந்து கூடுதலாக போயிட்டுருக்கு. என்ன காரணம்னு கேட்டால், இந்த mandapam கடற்கரை பகுதியை சுற்றியுள்ள மற்ற கிராமங்களில் வந்து இன்றைக்கி வந்து முளைக்கொட்டு உற்சவம் வந்து நடைபெறுது. அதனாலேயே வெளியூர்கள்லேருந்து நிறைய மக்கள் வந்து இறால், கணவாய், நண்டு, மீன் எல்லாத்தையுமே சாமி படையலுக்காக வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாம் தான். என்ன சொல்லுங்க டக்குன்னு. வேற வேணா உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு
அது என்ன இவர்கிட்ட கேட்டுட்டு என்னட்ட விலையை சொல்லிட்டு இங்க வந்து
சரியா? அவன் எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுங்க எடுங்க காக்கா. உங்களுக்கு வேணுங்கிறத எடுங்க அக்கா. இந்த அதை எடுங்க அக்கா.
400 350 சரி, அடி 350 350.
நான் வாங்கி கொடுத்தாலும் செஞ்ச பார்க்க தானே செஞ்சிய. என்ன கரையாங்க ஏழை ஒரு பொழப்பு எப்படி இருக்கு? கரெக்டா வித்து கொடுக்கணுமா இல்லையா? நீங்க என்ன எனக்கு என்ன இதா கொண்டா காசை கொண்டா.
ஏழை வியாபாரிக்கே ஏலம்.
இந்தா, நீ போ. 50 ரூபா சம்பாதிச்சு போறாரு. 200 சொல்றேன். பரவாயில்ல, கூட தோக்காதானே இருக்கு. என்ன செய்ய? அடுத்த எல்லாம் கொடுக்க, வெளியூர் வியாபாரம்னா கொடுக்கலாம். மாத்தி ரூபா போங்க, கூட கொடுங்க. வெளியூர் ஆள்லாம் 50 ரூபா கூட எதிர்பார்க்கலாம். உள்ளூர் ஆள்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. போங்க.
400 400 ரூபா ஐயா. 400 ரூபா. 400 400 ரூபா. 400 400 ரூபா. 400 400 ரூபா. 400 400 ரூபா. இந்த கதையெல்லாம் கேட்டு விட்டு கூடாது, புரியுதா? எடுக்க மாட்டேங்குதுன்னா 600 ரூபா கொடுங்க. அப்புறம் என்ன?
மறுபடியும் என்ன கொஞ்சம் வீடியோ கொடுக்குறியா?
ஊழிக்கு வேணுமா? ஒரே ஊழி 7 கிலோ.
நீயா ஆப்பியில் என்ன போட்டிருக்காங்க? போட்டோ எடுக்க குடிக்கிறத பார்க்கவா? பிள்ளைகளை காட்ட.
கேளு, 250 ரூபா.
ஐயா கிழங்க கொண்டாங்க.
250, 250, 250, 250, வரணும். அல்ல, 250, 250, 250, 250, 250, 250, 250, 250 ரூபா. பார்த்தாலே ரெண்டு செருப்பு போட்டு 200. 200. என்ன தட்டுங்க, தங்கிட்டு தள்ளுங்க. 400, 400.
இடம் வரான்னு சொல்லு. 1050 ரூபாய்க்கு இருக்கியா திறக்கு? 3 கிலோ நானும் 1050 ரூபாய்க்கு பையன்.
1000 ரூபாண்டா பரவாயில்லைங்க இப்போ உள்ள ரேட்டுக்கு.
பையன் வாங்குறேன். தானே எட்டு வாங்க டக்குன்னு.